வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஐப்பசி மாத பலன்கள் தமிழ் மாதத்துல ஐப்பசி மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாதமாக கணிக்கப்படுது இந்த மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் ஒரு மிகவும் ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலவரங்களாக தான் இருக்கு ஏன்னா இந்த மாதத்துல சூரியன் கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார் அந்த நீச்சம் அடையும் போது மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போது இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் பார்த்தாங்கன்னா மிதுன ராசியில இந்த குரு பகவான் அவர் மாதம் ஆரம்பிச்ச உடனே பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் மாதமே அதிசாரம் பெறுகிறார் அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான் அடுத்து கன்னி பகவான் சுக்ரன் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்ரன் ஆகப்பட்டவர் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு பயிற்சியாகி போகிறார் அடுத்து அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சாரி துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் செவ்வாய் புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல செவ்வ புதனாகப்பட்டவர் ஆகப்பட்டவர் இருபத்தி ஐந்தாம் தேதி விருச்சிக ராசி வீட்டிற்கு செல்கிறார் அடுத்து செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டிற்கு பயணிக்கிறார் விருச்சிக ராசிக்கு பயணிக்கிறார் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில ராகு பகவான் மீன ராசியில சனி வக்கரத்தன்மையோட இருக்கிறார் இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் முக்கியமான மாற்றங்கள்லாம் இந்த மாதத்துல நடக்கும் ஏன்னா அந்த சூரியன் வலுவிளக்கும் போது சில விஷயங்கள் நமக்கு நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாதத்துல நட நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதை பத்தி தான் இப்ப நம்ம டீடைல்டா இந்த பதிவுல பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க மீன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னானே அந்த ராசிக்கு அதிபதி குரு அந்த குருன்ற ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு குணாதிசயங்கள் இந்த ராசி அன்பர்கள் கிட்ட அதிகமாக இருக்கும் ஒரு பயம் அப்படின்ற ஒரு சொல்லே இவர்களுக்கு பிடிக்காது ஏன்னா பயந்து பயந்து எதுவுமே செய்ய போறது கிடையாது அதனால அந்த

ஒரு அறிவுரை கூறும் ஒரு நபர்களாக தான் அதிகப்படியாக இருப்பாங்க கூறுபவர்களாகவும் அறிவுரை கேட்பவர்களாகவும் இருக்கா இருப்பார்களே உடைய ஒரு கோபம் அப்படின்றது இவர்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு வராத ஒரு நபர்களாக தான் இருக்கும் சூதுவாது அப்படின்ற ஒரு சூழ்ச்சி குணம் அப்படின்றது இந்த மீனராசி என்பர்கள் கிட்ட அறவே இருக்காது தன்னால வாழ்ந்தவர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்களே ஒழிய மற்றவர்களால இந்த மீனராசி என்பர்கள் வாழ்ந்த சரித்திரமே கிடையாது அந்த அளவிற்கு இந்த மீனராசி ராசி என்பர்கள் எல்லாத்தையுமே கொடுத்துதான் பழக்கமே ஒழிய திரும்ப பெற்று வழக்கமே கிடையாது அந்த அளவிற்கு இந்த மீனராசி என்பர்களினுடைய வாழ்க்கையாகப்பட்டது ஒரு தியாகம் நிறைந்த வாழ்க்கைன்னே சொல்லலாம் மற்றவர்களுக்காக கொடுத்து கொடுத்து சிவந்த கை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீனராசி என்பர்களினுடைய ஒரு வருமானங்கள் அதிகப்படியாக இருக்கும் இந்த காலகட்டம் ஐப்பசி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி இன்னும் வக்கரத்தன்மையோடு தான் இருக்கிறாரு அதனால எந்த ஒரு பெரிய சேஞ்சஸும் கிடையாது சனி வக்ரத்தன்மை முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பங்கள் சில தடைகள் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று வரப்போறார் அதனால குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல ஒரு ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மாற்றம்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்ந்த வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி மூன்று நட்சத்திர அன்பர்களையும் உள்ளடக்கியது இந்த மீன ராசி இந்த மீன ராசி அன்பர்கள் எப்போது

கொடுத்து கொடுத்து அந்த ஏமாற்றம் அதிகமாக இருக்கும் அதனால இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகளும் வேலை சம்பந்தப்பட்ட சில மாற்றங்களையும் ஒரு நேரமாக இருக்கும் மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வேலை ரீதியாக உங்களுக்கு உயர் பதவிகள் நல்ல ஒரு அந்தஸ்துகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் வேலை மாற்றங்கள் அப்படின்றது அதிகப்படியான பேர் செய்யக்கூடிய ஒரு நேரம் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு தர காரணமாக இருக்கும் நல்ல கண்டிப்பாக இந்த அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போது இந்த காலகட்டத்தில் மீனராசி என்பர்கள் தன்னுடைய சொந்த தொழில சின்ன சின்ன மாற்றங்களையும் சொந்த தொழில் சம்பந்தப்பட்ட முதலீடுகளை சேகரிக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பாகவும் இருக்கும் நிறைய முத மீனராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா தான் தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க அந்த பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட தொழில இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா சுக்கரன் அங்கிருந்து நீச்சமாகி உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு ஆட்சி பெற்று போகிறார் அதனால பார்ட்னர்ஷிப்ல இருந்த சில தொந்தரவுகள்லாம் நீங்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் புதனும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்திற்கு ஆகி வர்றதுனால அந்த பார்ட்னர்ஷிப் தொழில்ல நல்ல வாய்ப்புகள் நல்ல ஒரு வருமான கிடைத்துக்கு ஒரு அமைப்பாகவும் இருக்கும் மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகளை இழக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களால சில வாய்ப்புகளை செய்ய முடியாத ஒரு கண்டிஷனா இருக்கும் அந்த செய்ய முடியாம ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது அடுத்து பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும் உங்களுடைய வேலையாக இருக்கட்டும் மறைமுக வருமானம் நிறைய வரும் கமிஷன் சம்பந்தப்பட்ட வருமானம் நிறைய ஒரு இருக்கு உங்களுடைய திருமண உறவுகள்ல கணவன் மனைவி உறவுகள்ல ஒரு சின்ன ஒரு விரிசல் ஏற்படுறதுக்கு தேவையில்லாத ஒரு பிரிவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதனால இதெல்லாம் சுய ஜாதகத்துல நீங்க செக் பண்ணிக்கணும் உங்களுடைய திசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்னா இந்த கணவன் மனைவி பிரிவு எல்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பே கொடுக்காது இது தற்காலிக சூழ்நிலை தானே அதனால அந்த கணவன் மனைவி பிரிவு எல்லாம் தசா நல்லா இருந்தது அப்படின்னா பாதிப்பே கொடுக்காது தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும் தசா புத்தி கெடுதலான தசா புத்திகளாக இருந்தது அப்படின்னா வியாதி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வியாதி பாத்தீங்கன்னா ஒரு வியாதி ரெண்டு வியாதி இருக்காது கிட்டத்தட்ட ஒரு நாலு வியாதி இருக்கும் அதாவது இதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் இது மாதிரியான அந்த நான்கு வகையான வியாதிகள் ஒரே நேரத்தில் போட்டு உங்களை ஆட்பரிக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும் தசாபுத்தி கெடுதலான திசா புத்திகளாக அதனால இந்த மாதிரியான திசாபுத்திகளை பலன்கள் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி அதனுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் நன்றி வணக்கம்